விசால இஸ்ரேல் உருவாகுமா இல்லையா என்பது கேள்வியாக உள்ளது. காரணம், அக்டோபர் 7 தாக்குதலுக்கு பிறகு இந்த விவாதங்கள் தீவிரமாகியுள்ளன. பல நிகழ்வுகள் அக்டோபர் 7க்கு பிறகு நடந்தன. பலருக்கு எதிராக போராட்டங்கள் நடந்தன. இஸ்ரேலுடன் பகை வைத்திருந்த அனைவரையும் தளர்த்தியது. இப்போது அடுத்த கேள்வி, இஸ்ரேல் எவ்வளவு விரிவடையும் என்பதே. அதனுடன் தொடர்புடைய சில விஷயங்களை பற்றி பேச விரும்புகிறேன். நீங்கள் அறிந்திருப்பீர்கள், தெற்கு லெபனானில் இஸ்ரேல் படைகள் நுழைந்தன. பின்னர் அவர்கள் பின்வாங்கினாலும் தெற்கு லெபனானில் யாரும் வரக்கூடாது என்று எச்சரித்தனர். அதாவது அதை பஃபர் மண்டலமாக மாற்றினர். அதன் சில பகுதிகளுக்கு இஸ்ரேல் விரிவடைய வாய்ப்பு அதிகம். அதற்கு அமெரிக்காவின் ஆதரவு உள்ளது. சில ஐரோப்பிய நாடுகளும் நாட்டு நாடுகளும் இஸ்ரேலை ஆதரிக்கின்றன. அவர்கள் ரகசியமாக இஸ்ரேலுக்கு இதை சொல்லிவிட்டனர். இப்போது நீங்கள் பார்த்தீர்கள், இந்த கோலன் உயரங்கள் தொடர்பாக சிரியாவில் டமாஸ்கஸுக்கு அருகே இஸ்ரேல் படைகள் நுழைந்தன. போருக்கு பிறகு இஸ்ரேல் ஒரு சிறிய நாடாக இருக்காது. இப்போது ட்ரம்பின் பெரிய ஆதரவும் உள்ளது. அமெரிக்க மக்களின் ஆதரவு. சில அரபு நாடுகளும் ஆதரிக்கின்றன. அதாவது சவுதி அரேபியா மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் ஆகியவை இஸ்ரேலுக்கு ஆதரவாக உள்ளன. அவர்கள் கூறுகிறார்கள், இஸ்ரேல் ஒரு சக்தி வாய்ந்த நாடாக இருந்தால் மட்டுமே மேற்கு ஆசியாவில் அமைதி நிலவும். ஒரு சர்வதேச ஊடகத்தில் நான் படித்தேன், மத்திய கிழக்கு ஆசியாவின் ஆட்சியாளர்கள் கூறுகிறார்கள், மேற்கு ஆசியாவில் அமைதி நிலைநிறுத்துவது ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் சவுதி அரேபியாவின் தேவையாகும். இஸ்ரேல் ஒரு பெரிய நாடாக இருந்தால் மட்டுமே அவர்கள் அமைதியாக இருக்க முடியும். காரணம், வணிகம் மற்றும் பிற விஷயங்கள் அனைத்தும் பெரிய பிரச்சனையாக மாறுகின்றன. ஆனால் இஸ்ரேல் போன்ற ஒரு சக்தி வாய்ந்த நாடு இருந்தால் அவர்கள் இதையெல்லாம் சமாளிக்க முடியும். நாம் இப்போது பார்த்தது இதுதான். மத அடிப்படையில் உருவான ஆயுத குழுக்களை இஸ்ரேல் சமாளித்தது, ஈரானையும் சமாளித்தது. இத்தகைய மக்களை எதிர்கொள்ளும் சக்தியும் திறனும் சவுதி அரேபியாவுக்கும் ஐக்கிய அரபு அமீரகத்துக்கும் இல்லை. அவர்களுக்கு ஒரு சக்தி வாய்ந்த இராணுவம் இல்லை. ஆனால் இஸ்ரேலுக்கு இது எல்லாம் உள்ளது. இத்தகைய சூழலில் இஸ்ரேல் போன்ற ஒரு சக்தி வாய்ந்த நாடு இருந்தால் மட்டுமே அமைதி நிலைநிறுத்த முடியும். 1992 நடந்த 6 நாள் போர் நினைவில் கொள்ளுங்கள். அதன் பிறகு இஸ்ரேலின் பிரதமர் செய்த தவறே இன்றைய பிரச்சனைகளுக்கு காரணம். அப்போது அருகிலிருந்த இந்த பகுதிகளையெல்லாம் இஸ்ரேல் கைப்பற்றியது. பின்னர் வந்த பிரதமர் கோல்டா மேயர் என்ற பெண் பிரதமர் சர்வதேச அழுத்தம் காரணமாக இவை அனைத்தையும் திருப்பி கொடுத்தார். இதனால் இஸ்ரேல் படைகளின் மூத்த அதிகாரிகள் பலர் ராஜினாமா செய்தனர். அப்போது அவர்கள் இன்றைய பிரச்சனையை முன்னறிவித்தனர். அதனால்தான் இப்போது நான் தெளிவாக சொல்கிறேன், ஒரு விசால இஸ்ரேல் உருவாகும் என்று. காரணம், அந்த பகுதியில் அமைதி மற்றும் சமாதானம் நிலவ இது அவசியம். கடந்த 6 மாதங்களில் உலகின் பல பகுதிகளில் இருந்து சுமார் 5 லட்சம் இஸ்ரேலியர்கள் தங்கள் நாட்டிற்கு திரும்பியுள்ளனர். அவர்களுக்கு நிறைய பணம் உள்ளது. அவர்கள் வணிகம் செய்கிறார்கள், படிக்கிறார்கள், வேலை செய்கிறார்கள். அவர்களின் நாட்டில் பிரச்சனைகள் வந்தால் அவர்கள் பணத்தை முதலீடு செய்து நாட்டின் பொருளாதாரத்தை வலுப்படுத்த விரும்புகிறார்கள். அதாவது அமெரிக்காவில் குடியுரிமை பெற்ற யூதர்கள் பலர் திரும்பி இஸ்ரேலுக்கு செல்கின்றனர். அதாவது இஸ்ரேல் மேலும் வளர்ந்து வலுப்பெறப் போகிறது. மற்றொரு விஷயம், அவர்கள் இந்தியாவிலும் முதலீடு செய்ய விரும்புகிறார்கள். அடுத்த முறை இந்திய பிரதமர் அமெரிக்கா செல்லும் போது இந்த யூத வணிக குழு மோடியை சந்திக்கும். அவர்கள் சுமார் 1 லட்சம் பேர் உள்ளனர். போரின் போது இஸ்ரேலுக்கு ஆதரவாக இந்தியர்கள் வந்தனர். அதற்கான நன்றி செலுத்த அவர்கள் இந்தியாவில் முதலீடு செய்ய தயாராக உள்ளனர். சூப்பர் பவர் ஆகும் இந்தியாவுக்கு இது பெரிய பலமாக இருக்கும்.